அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தேர்தல் இப்போ தான் முடிஞ்சிச்சு. தேர்தல் அப்படின்னாலே எந்த ஒரு தேர்தலாக இருந்தாலும் அரசியல் பிரமுகர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு பேச்சு உண்டு, மக்கள்கிட்டையும் ஒரு பேச்சு உண்டு. அதாவது உத்திரமேரூர் கல்வெட்டு, அதாவது குடவோலை முறை, சோழர் காலத்தில் நடந்த தேர்தல் குடவோலை முறையை பற்றி சொல்லுவாங்க. இது வரைக்கும் வந்து எல்லாருக்குமே அந்த உத்திரமேரூர் கல்வெட்டை பற்றி மட்டும்தான் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதாவது சோழர்கள் தேர்தல் நடத்தினாங்க அப்படின்னு. ஆனால் இது வரைக்கும் யாருக்கும் தெரியாத ஒரு அரிய புதிய தகவலை வரலாற்று ஆய்வாளர்கள் சமீபத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது சோழர்களுக்கு முன்பே பாண்டியர்கள் தேர்தல் நடத்தி உள்ளார்கள். அதுவும் திருநெல்வேலியில் ஒரு தேர்தல் நடத்தினாங்க. அது சம்மந்தமான கல்வெட்டை அங்கே உள்ள ஒரு கோயிலில் கண்டுபிடிச்சாங்க. ஆதாரமாக அந்த கல்வெட்டை தான் நம்ம ஆதாரமாக சொல்லலாம். அந்த கல்வெட்டு என்னென்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பாண்டியர்கள் நடத்திய அந்த தேர்தலில் யார் தகுதி உள்ளவர்கள், யார் தகுதியற்றவர்கள், உத்திரமேரூர் கல்வெட்டில் சோழர்கள் நடத்திய தேர்தல் போன்ற இந்த தேர்தல் இருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். சோழர்கள் இது வரைக்கும் தேர்தல் நடத்தியிருக்காங்க குடவோலை முறையில் அப்படிங்கிறதான் இது வரைக்கும் மக்களுக்கு தெரிஞ்சது. யாரும் அறிந்திராத ஒரு செய்தி தான் இந்த செய்தி. அதாவது பாண்டியர்கள் சோழர்களுக்கு முன்பே தேர்தல் நடத்தியுள்ளார்கள், பல விதிமுறைகள் வைத்துள்ளார்கள். அதெல்லாம் இந்த இப்போ பார்க்க போகிறோம். அதாவது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர், அங்கு உள்ள ஒரு கோயில் திருமால் கோயில். அந்த கோயிலில் தான் முதலாம் பராந்தக சோழரால் எழுதப்பட்ட கல்வெட்டு அங்கே இருக்குது. அந்த கல்வெட்டில் தான் குடவோலை முறையில் தேர்தல் நடந்ததை அந்த விவரங்கள்லாம் அதில் இருக்கும். கிபி 907 முதல் 955ஆம் ஆண்டு இந்த ஆட்சி காலத்தில் தான் அங்கே அந்த கல்வெட்டு அங்கே வைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 1105 ஆண்டுகளுக்கு முன்பு வைக்கப்பட்ட கல்வெட்டு. ஆனால் அதிலிருந்து 123 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது கிட்டத்தட்ட 8ஆம் நூற்றாண்டில் பாண்டியர்கள், ஒரு பாண்டிய மன்னர் திருநெல்வேலி அங்கே அந்த ஊருக்கு அருகே ஒரு தேர்தல் நடத்தியிருக்காரு. அதோடைய கல்வெட்டு செய்தி தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். திருநெல்வேலியிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் மானூர் என்ற ஒரு ஊர் இருக்குது. இந்த மானூரில் அம்பலவான சாமி அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலில் ஒரு மண்டபத்தின் அருகே ஒரு தூணில் தான் அந்த பாண்டிய மன்னருடைய தேர்தல் நடத்திய கல்வெட்டு உள்ளது. அந்த கல்வெட்டு வட்ட எழுத்து கொண்டது. அதாவது கிபி 768ஆம் ஆண்டு முதல் 815ஆம் ஆண்டு அந்த பாண்டிய மன்னருடைய 35ஆம் ஆண்டு ஆட்சி காலத்தில் அங்கே வைக்கப்பட்ட கல்வெட்டு. அதாவது அந்த பாண்டிய மன்னர் யார் அப்படின்னா மாறன் சடையன் என்ற பராந்தக நெடுஞ்சடைய வரகுண பாண்டியன் அப்படிங்கிறவர் தான் அந்த தேர்தல் நடத்திய மன்னர். அதாவது அக்காலகட்டத்தில் ஆட்சி புரிந்த பாண்டிய மன்னர் யார்? மாறன் சடையன். அந்த கோயில் அம்பலவாண சுவாமி கோயிலில் உள்ள அந்த கல்வெட்டு, மானூர் கல்வெட்டு. அந்த கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னா, கிராம சபையில் உறுப்பினர்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, இதில் யார் யார் தகுதி உள்ளவங்க, யார் யார் தகுதி இல்லை அப்படிங்கிறதான் அந்த கல்வெட்டு செய்தியில் விளக்கப்படுது. இந்த மானூர் அக்காலகட்டத்தில் பாண்டியர் காலத்தில் மானநிலை நல்லூர் அப்படின்னு அழைக்கப்பட்டுள்ளது. மானநிலை நல்லூர் மகாசபையில் இந்த தேர்தல் நடந்தது. சொசிஷ்டி கோ மாறஞ்சடையருக்கு யாண்டு 35வது அப்படின்னு அந்த கல்வெட்டு செய்தி தொடங்குது. அதுதான் அந்த தேர்தல் விவரங்கள். அதாவது அந்த தேர்தல் என்னென்ன விவரங்கள் சொல்கிறத இப்போ பார்ப்போம். அந்த பாண்டிய மன்னர் மாறன் சடையன் நடத்திய அந்த தேர்தல் திருநெல்வேலி அருகே உள்ள மானூர் அந்த கிராமத்தில் நடத்தப்பட்ட அக்காலகட்டத்தில் அந்த தேர்தலில் யார் யார் நிற்கலாம், அதாவது யார் யாருக்கு தகுதி இருக்குது அப்படிங்கிறது, அந்த தகுதி என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். வேட்பாளருக்கு வயது 35லேருந்து 70க்குள் இருக்க வேண்டும். கல்வியறிவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, வருமானம் உள்ளவராகவும் அரசுக்கு வரி கட்டியவராகவும் இருக்க வேண்டும். சொந்த நிலம் வைத்திருக்க வேண்டும். அதே போல கொடுத்திருக்க வேலையை திறமையாக செய்து காட்டும் ஒரு திறமைசாலியாக இருக்க வேண்டும். அதற்கு மேல் ஒரு நல்லவராகவும் நல்ல குணம் படைத்தவராகவும் இருக்க வேண்டும். அதாவது நல்ல ஒழுக்கம் உடையவராக இருக்க வேண்டும். இதற்கு முன் எந்த ஒரு அரசு பணியிலும் அவர் வேலை பார்த்திருக்க கூடாது. இதுதான் பாண்டிய மன்னர் நடத்திய தேர்தலில் அந்த மகாசபையில் உறுப்பினராக நிற்க வேண்டிய தகுதிகள். இப்போ பாண்டிய மன்னர் அந்த தேர்தலில் அந்த மானூரில் நடத்தின தேர்தலில் யார் யார் தகுதியற்றவர்கள், அந்த தேர்தல் நிற்க தகுதியற்றவர்கள் யார் யார் அப்படிங்கிறத பார்ப்போம். மக்களுக்கு ஒரு பணியை செய்துவிட்டு, ஒரு பொதுவான ஒரு வேலை, பொது பணியை செய்துவிட்டு கணக்கு காட்டாதவராக இருக்கக்கூடாது. குற்றங்களில் ஈடுபட்டவராக இருக்கக்கூடாது. திருட்டில் ஈடுபட்டவராக இருக்கக்கூடாது. லஞ்சம் வாங்கியவராக இருக்கக்கூடாது. இதெல்லாம் செய்துவிட்டு நல்லவர்களாக வாழ்ந்தவராக இருந்தாலும் இந்த தேர்தலில் அவங்க நிற்க முடியாது. மேற்படி அந்த சொன்ன குற்றங்களில் ஈடுபட்ட அந்த நபர் அவருடைய குடும்பத்தாரும் அந்த தேர்தலில் நிற்க முடியாது, உறுப்பினராக நிற்க தகுதியற்றவர்கள். இதுதான் பாண்டியர்கள் நடத்திய தேர்தலுடைய விதிமுறைகள். அந்த பாண்டியர் காலத்தில் நடைபெற்ற மாறன் சடையன் நடத்திய அந்த தேர்தலில் அந்த ஒரு தேர்தல் நடக்குதுன்னா அந்த தேர்தலில் அந்த உறுப்பினர்கள் 5 ஆண்டு காலம்தான் ஆட்சி புரிய முடியும், அந்த பணியில் இருக்க முடியும். அதன் பிறகு அவர்கள் அதோட ஓய்வு தான். அதன் பிறகு வேறொருக்கு திறமைசாலிக்கு இளைஞர்களுக்கு வழி கொடுக்கிறதாக அந்த கல்வெட்டு செய்தி சொல்லுது. அதாவது இளைஞர்களுக்கும் தேர்தலில் ஈடுபட வைத்ததாகவும் அந்த கல்வெட்டு செய்தி சொல்லுது. உத்திரமேரூர் கல்வெட்டு அதில் நடந்த தேர்தல் விதிமுறைகள் கிட்டத்தட்ட இதுவும் அந்த தேர்தல் விதிமுறைகள் ஒன்று தான். ஆனாலும் உத்திரமேரூர் கல்வெட்டுக்கும் மானூர் கல்வெட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, அதாவது சோழர்கள் நடத்திய தேர்தலுக்கும் பாண்டியர்கள் நடத்திய தேர்தலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, உத்திரமேரூரில் உள்ள கல்வெட்டு தமிழ் கல்வெட்டு. அதிலிருந்து எப்போ கிட்டத்தட்ட 900ஆம் ஆண்டு கிபி, அதற்கு 123 ஆண்டுகள் முன்பு 8ஆம் நூற்றாண்டில் 768 நடந்த பாண்டியர் தேர்தல். அப்போ அந்த மானூரில் இருக்கிற கல்வெட்டு வட்ட எழுத்து கொண்டது. இப்போ உத்திரமேரூர் கல்வெட்டை வந்து நம்ம ஒரு முறை இரு முறை உத்து உத்து பார்த்து படித்து அப்படி இப்படின்னு படிச்சிடலாம். ஆனால் மானூரில் இருக்கிற கல்வெட்டு வட்ட எழுத்து கல்வெட்டு அவ்வளோ சீக்கிரம் நம்மளாலலாம் படிக்க முடியாது. ஏன்னா அந்த கல்வெட்டு பயிற்சி பெற்றவர்களால் மட்டும்தான் அதை படிக்க முடியும். இதனால தான் உத்திரமேரூர் கல்வெட்டு புகழ்பெற்றது, எல்லாருக்கும் மத்தியில் பரவுனது. ஆனால் பாண்டியர் கல்வெட்டு பரவாமல் போனதுக்கு இது ஒரு காரணம், வட்ட எழுத்து என்பதற்காக. அது அப்படியே இப்போ கணக்கில் வராமல் போயிட்டு இப்போ தான் அது வெளிவந்திருக்கு. வரலாற்று அறிஞர் சமீபத்தில் கண்டுபிடிச்ச நான் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அந்த ஆர்டிக்கலை தான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. ஃப்ரெண்டில் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.